அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடத்தில் எடுத்துக்காட்டு 5.33 பார்க்க போகிறோம்பா. சரியாப்பா? பாருங்கள், ஒரு அலை வாங்கி வந்து பரவலை வடிவத்தில் இருக்குது. அலை வாங்கினா நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆண்டனா சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். பாருங்கள், அதை நான் போட்டுட்டேன். சொல்ல விஷயம் இல்லைங்களா, அலை வாங்கி இந்த டிஸ்கோட் மாதிரி இருக்குங்களாப்பா. பாருங்கள், அது என்ன சொல்கிறாங்க, எதுக்காக சார் சரி பண்ணால் ப்ளஸில் கொடுத்துருக்காங்க. குவியம் முனையிலிருந்து 2 மீட்டர். சரியா? இப்போ முனையிலிருந்து 2 மீட்டர் இது குவியம். அப்புறம் அவருக்கு 2 மீட்டர் இது. சரிடாப்பா, 2 மீட்டர். ஓகேவா? முனையிலிருந்து 2 மீட்டரு. அப்போ என்ன சொல்கிறோம், ஏ வந்து 2ன்னு கொடுத்துட்டாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களாப்பா? பாருங்க, முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில், முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில். அப்போ இதுதான் விஷயம், இதுதான் 3 மீட்டரு. அப்போ எக்ஸ் 3னா இது 3 மீட்டர்னா அப்போ ஒய் என்ன வக்க தெரியாது, அப்போ ஒய், அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? இந்த கான்செப்ட் தெரிஞ்சே போதும். சரியா? பரவலை சமன்பாடு நமக்கு தெரியும் இல்லையாப்பா? சமன்பாடு பரவாயில்ல, அதான் டாபிக் மேலே போட்டேன். சமன்பாடு ஈக்குவல் டு என்ன formula, y square equal to 4ax. 4ax. ஏன்னா இது என்னது, வலது பக்கம் திருப்படிக்கிறதால 4ax. ஓகேலாமா? ஏ கொடுத்துட்டாங்க, அப்போ ஏ போட்டுடலாமாப்பா? ஏ ஈக்குவல் டு 2 கொடுத்துட்டாங்க. அப்போ y square equal to 4 into 2 into x. Y square equal to 4 2 are 8x. ஓகேலாமா? கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஒரு புள்ளி கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா? என்ன சொல்றீங்க, முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில், முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில். சரியாப்பா? அப்போ ஒரு புள்ளி கொடுத்துட்டாங்க இல்லையா? புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க, 3, ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து எக்ஸ் 3, ஒய் வந்து என்னது, ஒய் ஆகும். சரியாப்பா? அப்புறம் வரும் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 8 into 3. ஓகேவா? அப்போ ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டுனா வரும் 24, 124. Y equal to root of 24. சரியாப்பா? எப்படி பிரிக்கலாம்? பிரிச்சுன்னா ஒய் ஈக்குவல் டு 24 எப்படி பிரிக்கலாம்? என்ன ஐடியா இருக்கா? ரூட் ஆஃப் 24 எப்படி பிரிக்கலாம்? ரூட் ஆஃப் 6 4 24ன்னு பிரிக்கலாம். 6 4 20 ரூட் 6. ஓகேவா? ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 ரூட் 6 அப்படின்னு பிரிக்கலாம்பா. இந்த அகலம் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த அகலம் என்ன சொல்கிறாங்க, y equal to plus or minus 2 root 6. சரி, நம்ம ப்ளஸ்லேயே போகிறதுல என்ன பண்ண, ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு விட்டுட்டு என்ன பண்ணணும்பா, 2 ரூட் 6ன்னு சொல்லலாம்பா. சொல்ல விஷயம்தாப்பா. அலை வாங்கக்கூடிய அகலம் என்னவா இருக்கும், 2 ரூட் 6. ஓகேப்பா, நன்றிப்பா.